ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ் பேசுகிறேன். சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு இப்போ இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அர்த்தமாச சனி நடக்குது. இந்த சனியோட பயிற்சி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். பொதுவாக இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தமாஷ்ட சனி இதெல்லாம் வரும்போது ஒரு பயத்தை கொடுத்துருவாங்க. ஏன்னா இது பாதிக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம வந்து ஒரு ஜாதக ரீதியாக இதை வந்து கவனிக்கும்போது அப்படி நல்ல இடத்துல இருக்கும்போது நல்ல பலன்கள் கொடுத்துச்சான்னு பார்த்தீங்கன்னா அது இருக்காது. அதுக்கு பலவித காரணம் இருக்கும் ஜாதகத்தில். ஏன்னா அப்போ நடக்கிற திசா புத்திகள், உங்களுக்கு அமைஞ்ச கிரக நிலைகள், அது இல்லாமல் அந்த ஸ்தானங்களெல்லாம் பார்க்கணும். இப்போ சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டு இடத்துக்கு வருவார். இதில் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் சனி பகவான் தான் அதிபதி, மூணாம் இடத்துக்கும் அதிபதி. இதில் ரெண்டாம் இடத்த அதிபதி தனஸ்தான அதிபதிங்கையில் மிக பல நன்மைகளை செல்ல செய்யக்கூடிய நிலையில் இருப்பார். இதே மூணாம் இடம் அப்படிங்கையில் அது கிட்டத்தட்ட ஒரு மறைவு ஸ்தானம் மாதிரி, அது பலன்கள் வந்து அதிகம் கொடுக்காது. ஆனால் ரெண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து அதிக நல்ல பலன்களை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார். பொதுவாக அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து தனஸ்தான அதிபதியாக இருக்கிறதுனால தொழில், வேலை, வியாபாரம் இதில் வந்து ஒரு வெற்றியை கொடுத்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு யாருக்குமே வந்து தொழில் நல்லா அமைஞ்சு வேலை நல்லா அமைஞ்சிட்டாலே வருமானம் வரும். ஆனால் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழில், வேலை, வருமானத்தை கொடுக்கறதுக்கே நல்ல தொழில், வேலை இதெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த காலபுருஷனுக்கு பத்தாம் இடம்னு சொல்லி கூட சொல்லக்கூடிய அந்த தனு தனுசுக்கு வந்து ரெண்டாம் இடமாக அமையும். காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் வந்து தனுசுக்கு ரெண்டாம் இடமாக அமையும். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு அதே சனி பகவான் மூணாம் இடத்துக்கு அமைகிறாரு. இப்போ இந்த சனி பெயர்ச்சி எப்படின்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல அர்த்தமாஷ்ட சனியாக போய் உட்கார்றாரு. இந்த இது எப்படின்னா இந்த ரெண்டு இடத்தையும் வச்சு பார்க்கணும். ரெண்டாம் இடத்துக்கும் மூணாம் இடத்துக்கும் உள்ள அதிபதியாக வச்சு பார்க்கும்போது அவர் ரெண்டாம் இடத்து அதிபதி நாலில் போய் உட்கார்றது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தான். நல்ல ஒரு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். நீங்கள் நினச்சி பாருங்கள், ரெண்டாம் இடத்து அதிபதிங்கிறது வாக்கு, நாலாம் இடங்கிறது வித்தை. அப்போ உங்கள் வாக்குனால பல வித்தைகளை செய்து நீங்கள் ஜெயிக்க, வித்தைங்கிறது தொழிலுங்க. வித்தைனா நீங்கள் ஏதோ வித்தை காட்டுறதுன்னு நினச்சிடாதீங்க. வித்தைனா தொழிலையும் குறிக்கும். அப்போ உங்கள் பேச்சுக்கள்னாலேயே தொழில் முன்னேற்றம் அதிகரிக்க போகுது. நாலாம் இடம் தொழிலான்னு கேட்டுறாதீங்க, பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானம். ஆனால் நாலாம் இடம் வித்தையை குறிக்கிறதுனால ஒருத்தருக்கு என்ன தொழில் தெரியுமோ அந்த வித்தையை கொடுக்குதோ அதை வச்சு தானே அவருக்கு தொழில் இருக்கும். அதை வச்சு சொல்கிறேன். இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி போய் நாலில் அர்த்தமாச சனியாக உட்காரும்போது நீங்கள் உங்களுடைய அந்த தொழிலில் வந்து உங்களுடைய திறமையை காட்டக்கூடிய நேரம் இது. மிகப்பெரிய அளவுக்கு உங்கள் திறமை வந்து வெளியில் வரும், பளிச்சுன்னு வரும். அதே போல் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும், தொழிலில் வந்து வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நாலாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் பத்தாம் இடத்தையும் அவருடைய ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ பாருங்கள் கனெக்ஷன் எப்படி வரும்ன்ட்டு. தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை காண போகிறீங்க, ஆச்சரியப்பட வைக்கும். அர்த்தமாச சனி இப்படிலாம் வேலை செய்யுமா அப்படிங்கிறது. ஏன்னா உங்களுக்கு தனஸ்தான அதிபதி, வாக்குஸ்தான அதிபதி, குடும்பஸ்தான அதிபதி, இதனால் இந்த இடத்துல வந்து சனி பகவான் ரெண்டாம் இடத்து அதிபதியாக வந்து உங்களுக்கு பண வரவுகளை தொழில் மூலமாக அதிகமாக கொடுப்பாரு. இப்போ வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு பதவியும் கொடுத்து அவங்களுக்கு நல்ல வருமானத்தை அதிகரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதே போல் உங்கள் வியாபாரத்துலேயோ தொழிலையோ ஒரு வளர்ச்சி வரும். இன்னும் இன்னும் சொல்லப்போனால் தொழில் வளர்ச்சி, அதே போல் நீங்கள் தொழிலில் ஏற்கனவே இருந்த சிக்கல்கள்லாம் சரியாகும். உங்கள் திறமையை வந்து மற்றவங்க அங்கீகரிப்பாங்க. ஏன்னா உங்களை உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுத்தவங்கெல்லாம் இப்போ விலகுற மாதிரி உங்களுடைய திறமை தான் வெளியில் தெரியும். ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்து தனாதிபதி போய் நாலாம் இடத்துல உட்காந்துட்டாரு. எப்படியும் உங்களுக்கு வந்து வருமானத்தை தொழில்லையோ வியாபாரத்துலேயோ வேலையிலையோ அதிகரித்து காட்டுவார். இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக ஆயிரும். அதே போல் நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் நம்ம ஒரு பொதுவான ஜாதகத்தில் பார்க்கும்போது அது நாலாம் இடத்துல பாவக்கோள்கள் இருக்கிறது சரியில்லைம்பாங்க. ஆனால் கோச்சாரத்தில் சனி பகவான் அந்த இடத்துக்கு வரும்போது ரெண்டரை வருஷம் உங்களுக்கு அர்த்த மாதம் சனி நடக்கும்போது பாருங்கள், நீங்கள் புதுசாக வீடு கட்டுவீங்க, வாகனமே இல்லாதவங்க வாகனம் வாங்குவாங்க, கார் வாங்குகிற மாதிரி இருக்கும். சில பேர் டூ வீலரு புதுசாக வாங்குகிற மாதிரி இருக்கும். வீடு கட்ட முடியாமல் நின்று போன சில பேருக்கு வந்து பாதி கட்டிட்டு அப்படியே முடிச்ச முடிக்க முடியாமல் வச்சுருப்பாங்க. அந்த வீடை வந்து இப்போ எடுத்து கட்டுற மாதிரி இருக்கும். அதே போல் சில பேர் இடம் வாங்குவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வீடு வாங்கிறதுக்கான, வீடு விற்கிறதுக்கான யோகமும் வரும். சில பேருக்கு அந்த வருமானம், அதனால வீடுனால வருமானம் அப்படிங்கிறதுனால இடமோ வீடோ விற்க முடியாமல் சில பேர் பிரச்சனையாக இருந்திருப்பாங்க. அந்த அதிலிருந்து வருமானம் வர்றதுக்காக உங்களுக்கு அந்த வீடோ இடமோ விற்கிற சூழ்நிலை வரும். அதே போல் நீங்கள் விற்றதோ இல்லை வாங்கினதுலேயோ அந்த மாதிரி வீடோ இடமோ வாங்கினதில் ஏதாவது சிக்கல் இருந்தால் அந்த சிக்கல் வந்து இப்போ சரியாகும். சரியாகி உங்களுக்கு வந்து அதனால வர வேண்டிய அந்த லாபம் வந்து கிடைக்கும். அதே போல் வாகனங்களில் அடிக்கடி பிரச்சனையாக இருந்தால் அந்த வாகனங்கள் வந்து இப்போ சரியாக உங்களுக்கு அமைஞ்சு நல்ல ஒரு வாகனம் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் திறமை தாங்க வெளியில் வரும். நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம்னு சொல்கிறாங்க, வாகனத்தை பற்றி சொல்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் இன்னும் தாயை ஸ்தானம், வீடு, இடம், நிலம் இதை பற்றிலாம் சொல்கிறாங்க. ஆனால் முக்கியமாக நாலாம் இடங்கிறது தான் ஒருத்தருடைய திறமை. அதாவது கல்வியை வந்து சொல்லக்கூடிய இடம் நாலாம் இடம்னு நம்ம எடுத்துக்கிறோம்ல, அந்த கல்வியை மாதிரி திறமை, அதாவது ஒவ்வொருத்தருக்குள்ள உள்ள திறமையை காட்டுறதே வந்து நாலாம் இடம். அந்த திறமையை வச்சு தான் அந்த பத்தாம் இடம் செயல்படும். ஒருத்தருக்கு திறமை அப்படிங்கிறதுலே பார்த்திங்கன்னா அவர் என்ன கற்றுக்கிட்டாரோ இல்லை அவருக்கு எதில் ஆர்வம் இருக்கோ அது பூரா வெளிப்படுத்துறது சனி பகவான் தான். ஏன்னா சனி பகவான் தான் பத்தாம் இடத்துக்கு காரகராக வரக்கூடியவர். அவர் போய் நாலாம் இடத்துல இருக்கும்போது தொழில் இங்கே வித்தை, வித்தைங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவருக்கு தெரிஞ்ச திறமை, அந்த திறமையை வந்து வெளிப்படுத்துவார். இது தனுசு ராசிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியப்பட வைக்கும் ஒரு பலனாக தான் நம்ம எடுத்துக்கணும். இதுக்கடுத்து சனி பகவான் வந்து அந்த நாலாம் இடத்துல இருந்து மூணாம் பார்வையை அவருக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடமாக வர்றது வந்து உங்களுக்கு சுக்கிரனோட வீடான ரிஷபம். அங்கே பார்த்திங்கன்னா கடன், வம்பு, வழக்கு, நோய் இது மாதிரி பிரச்சனைகளை சொல்லக்கூடிய இடமா உங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த இடத்த சனி பகவான் பார்வை செய்கிறதுனால ஏற்கனவே இருந்த அந்த கடன், வம்பு, வழக்கு, சில பேருக்கு கோர்ட்டில் பிரச்சனையாக இருந்து பணம் வர வேண்டியதாக இருக்கும். அந்த ஏன் பணம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். சில பேர் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி வீடு, இடம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பணம் ஏதாவது வர வேண்டியது இருக்கும். கோர்ட்டு வழக்கில் அந்த மாதிரி இருக்கும். அதில் சக்ஸஸ் ஆகி அந்த பணம் வந்து இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கும்.
ஏன்னா கோச்சார ரீதியாக கிரகங்களை அவ்வளோ சாதாரணமாக சொல்ல முடியாது. திசா புத்திகள் உங்களுக்கு சரியாக இல்லாட்டி கூட அந்த கோச்சார் ரீதியாக கொஞ்ச நாள் ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கிறத வந்து உங்கள் வாழ்க்கையை திருப்பி வைக்கிற மாதிரி அந்த இடத்துல சில சம்பவங்கள் நடந்துடும், திருப்பு முனை ஏற்படுத்தும். அந்த கோச்சார் ரீதியாக இப்போ நாலாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது, நாலாம் இடங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் சொல்கிறோம்ல, அதனால் அது வீடோ இடமோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதோ கோர்ட்டில் வழக்கு கேஸு ஏதாவது இருந்தால் அதில் ஒரு சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். அதிலிருந்து உங்களுக்கு வருமானத்தை உருவாக்கும். ஏன்னா அது காலபுருஷனுக்கு தனஸ்தானம் ரிஷபம். அதே போல் உங்களுக்கு நோய் இதனால் இப்போ சுகஸ்தானத்தில் இருந்து ரோகஸ்தானத்தை பார்க்குறாருல, அதனால் நோய், அதனால் மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அந்த மருத்துவ செலவுகள் குறைஞ்சு பணம் மிச்சமாகும். பணங்கிறத நான் கொண்டுகிட்டு வரேன் அந்த இடத்துக்கு. அதனால் ரெண்டாம் இடத்துல பார்வை செய்யும்போது அந்த வீண் விரயங்கள், பணம் இதெல்லாம் வந்து சரியாகும். இது நான் இது இது போல் இந்த ஆறாம் இடம் அப்படிங்கையில் வேலையை குறிக்கிறது. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு நாலாம் இடங்கிறது பதவி, ஆறாம் இடங்கிறது வேலை. அதனால் ஒரு நல்ல பதவியை கொடுக்குற மாதிரி நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தனுசு ராசியில் உள்ளவங்க சில வேலையை எதிர்பார்த்துருக்கலாம். அது வேலையாகவும் இருக்கும், கான்ட்ராக்டாகவும் இருக்கும், ஏதோ ஒன்று தேவையை எதிர்பார்த்துருக்கலாம். கான்ட்ராக்ட் எடுத்து பார்க்குறவங்க கூட வேலை பார்த்து தானே கொடுக்குறாங்க. அது மாதிரி அது மாதிரி எடுத்து கொடுக்கறதுக்கான வேலையை இந்த சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கும்போது உங்கள் தனுசு ராசிக்கு நடத்தி கொடுத்துருவார். இதுக்கு அடுத்து சனி பகவானோட பார்வை பத்தாம் இடத்துக்கு இருக்குது. அதுதான் தொழிலை பற்றி அதிகம் பேசிட்டேன். தொழில் உங்களுக்கு நல்லா இருக்கும். தொழில் ஏன்னா தொழில்காரங்கனே தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இதனால் உங்களுக்கு வந்து தொழில் சம்மந்தமான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். இதுக்கடுத்து சனி பகவானோட பத்தாம் பார்வை உங்கள் ராசியை பார்க்குறாரு. நிச்சயமாக உங்களுக்கு இடமாற்றம், அதே போல் ஊர் மாற்றம். இல்லைன்னா நீங்கள் கொஞ்ச நாள் எங்கேயாவது வெளிநாடு வெளி மாநிலம் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது தொழில் விஷயமாகவோ இல்லை ஏதாவது தீர்த்த யாத்திரை, அதான் சொல்லுவாங்களே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, அது மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் வந்து இந்த சனி பகவான் சந்திரனை பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும். சந்திரனுங்கிறது மூவிங் கிரகம். உங்கள் ராசி அதிபதி, உங்கள் ராசிக்கு நீங்கள் தனுசு ராசிங்கிறதுனால சந்திரன் அங்கே தான் இருக்கும். சனி பகவான் நாலாம் இடத்துல கோச்சார் ரீதியாக இருக்கார். அங்கேருந்து பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு. தொழில் விஷயமாக பெரும்பாலும் நகர்த்திரும். சில பேர் அந்த அது கர்மஸ்தானமாகவும் சனி பகவானுக்கு அமைகிறதுனால நீண்ட நாள் செய்ய வேண்டிய அந்த என் மனசில் நினச்சிட்டு இருந்த சில கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தையும் நல்ல ஒரு நிலையும் கொடுக்கும். அதே சமயத்தில் தொழில்காரகனாக இருந்து உங்கள் சனி பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்குறதுனால அதிக அலைச்சல்கள் கொடுக்கும். நீங்கள் ஒரு இடத்துல இல்லாமல் அதிகமாக சுற்றுற மாதிரி இருக்கும். அதே போல் அதனால உங்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு, கொஞ்சம் உடல்நிலையில் ஒரு பாதிப்பு மாதிரி உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு தொழில் அதே சமயத்தில் வருமானம் அதிகரிக்கிறது, இந்த உற்சாகம் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ராசியை சனி பகவான் பார்க்குறது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். சனி பகவான் வந்து மாற்றத்தை கொடுக்குறவர், அதனால் நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு, அது மாதிரி வெளியூர், இது இப்படி உங்களுக்கு இது தொடர்பான விஷயங்கள் வந்து அதிகமாக உங்கள் லைஃப்பில் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரையும் அர்த்தமாச சனி வந்துருச்சு. அர்த்தமாச சனி அர்த்தமாச சனிங்கிறது அஷ்டம சனியில் பாதி அப்படிங்கிற மாதிரி கணக்கு எடுத்துக்க வேணாம். சனி பகவானை பொறுத்தவரையும் உங்களுக்கு தனஸ்தான அதிபதி, அவர் காலபுருஷனுக்கு பத்தாம் இட அதிபதி. அதனால் தொழிலும் அதில் உள்ள வருமானம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் உங்கள் லைஃப்பில் அதிகமாக நடக்கும். மூணாம் இடங்கிறது சனி பகவான் இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து சகோதரரை சொல்லக்கூடியது. அதே போல் உங்கள் சகோதரரோட சொத்துக்களை சொல்லக்கூடிய விஷயங்கள், உங்களை உங்களை பொறுத்த வரையும் கம்யூனிகேஷனையும் சொல்லக்கூடியது. இப்போ உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வீடு, இடம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் டாக்குமெண்டேஷன் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனையை கொஞ்சம் சரி பண்ணி விடுவார். அதனால தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் வருமானத்தை கொடுத்துருவார் அப்படின்னு. வீடு, இடம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வரக்கூடிய அந்த மீனத்திலேயோ அல்லது கன்னியிலேயோ அல்லது உங்கள் ராசிலேயோ மற்ற கிரகங்கள் ஏதோ சூரியன் இது சம்மந்தப்பட்ட நிச்சயமாக வேலையில் மாற்றம் கொடுத்துரும். இது மாதிரி சுக்கிரன் இருந்தால் சுகங்களை அதிகமாக கொடுத்துரும். நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே உள்ள மாதிரி ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு அர்த்தம சனியில் ஒரு யோகத்தையே உண்டாக்கிறோம் சுக்கிரன் இருந்தார்னா. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.